நீ எப்போதாவது நினைச்சிருக்கியா, நான் இதற்கெல்லாம் தகுதி இல்லையா? ஏன் எல்லாமே எனக்கு லேட் ஆகுது? ம் நம்ம டைமிங்லேயும் கடவுள் டைமிங்லேயும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. அது புரிஞ்சா வாழ்க்கையே மாறிவிடும். செல்ஃப் டைமிங்னா என்ன தெரியுமா? நம்ம நம்முடைய திட்டப்படி, நம் ஆசைப்படி, நம் வேகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன் உடனே கிடைக்கணும் என்று எதிர்பார்ப்பது. இருபத்தஞ்சு வயசுக்கு முன்னே வெற்றி, முப்பது வயசுக்கு வீடு, முப்பத்தஞ்சு வயசுக்கு நிலையான வாழ்க்கை. இது எல்லாம் நாமே அமைத்து கொண்ட கால அட்டவணை. பிரச்சனை என்ன தெரியுமா? வாழ்க்கை நம் திட்டத்துக்கே நடக்காது. காட்ஸ் டைம், கடவுளின் நேரம் வேற மாதிரி செயல்படும். அவர் தாமதப்படுத்தலை, அதனால் அவர் மறுக்க மாட்டார். நீ தயாராக இல்லாத ஆசிர்வாதம் உன்னை சிதறடிக்கலாம். அதனால தான் அவர் சில நல்ல விஷயங்களை கொஞ்சம் தாமதமாக வருகிறது. தாமதம் என்பது மறுப்பு அல்ல, அது ஒரு தயாரிப்பு. ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும்போது அது இருளில்தான் இருக்கும். என் வாழ்க்கை முடிந்து விட்டதா என்று அது கேட்காது. அது அமைதியாக வளரத் தொடங்குகிறது. அதுபோலவே நம் வாழ்க்கையிலும் இப்பொழுது இருள் காலம் போல தெரிந்தாலும் அது வளர்ச்சிக்கான காலமாக இருக்கலாம். நம்முடைய நேரம் ஏமாற்றத்தை தரலாம். கடவுளின் நேரம் அடித்தளத்தை கட்டும். நீ ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். தயாராயிரு. உனக்கான ஆசிர்வாதம் சரியான நேரத்தில் சரியான அளவில் உன்னை வந்து சேரும்.